வந்து செவ்வாயினோட அம்சமா கருதுறோம். ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கு அப்படின்னா தான் வந்து பாருங்க, அவங்களுக்கு பூமி யோகம், வீடு, வாசல், சொத்து, பத்து எல்லாமே இருக்கும் அப்படிம்பாங்க. வாராகி தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமா நினைச்சிருக்கும். சந்திரனை வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் ஜாதகத்துல நல்லா இருக்காங்க அப்படின்னா மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கும் மகாலட்சுமி தாயாரோட அருட்பார்வை எங்க குடும்பத்து மேல இருக்கணும் அப்படின்னு காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்க அதை பார்த்து ஒரு செகண்ட் நினைச்சீங்க அப்படின்னா கூட இந்த பொருட்களை நம்ம வச்சு பார்க்கறது அப்படின்றது விசேஷ பலன்களை கொடுக்கும்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வணக்கம்
மேம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தை பொங்கல் அன்று காலையில் எழுந்தவுடன் இதெல்லாம் பாருங்க அப்படின்னா என்ன பொருட்களை பார்க்கலாம், அதிர்ஷ்டம் செல்வம் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரியான பொருட்களை பார்க்கலாம்னு மக்களுக்காக கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது நிறைய இருக்கு. இதை விழிப்பு தரிசனம் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனால் பொங்கல் அன்னைக்கு நீங்கள் வந்து குறிப்பிட்டு கேட்குறீங்க அப்படின் போது பொதுவாகவே ஒரு விசேஷ நாள், நன்னாள், இறையாற்றல் கூடிய ஒரு திருநாள், இந்த மாதிரி நாட்களில் நம்ம மங்களமான பொருட்களை பார்க்கணும் அப்படின்றது ஒரு சாஸ்திரம் இருக்குமா. ஆக மங்களமான பொருட்கள் அப்படின்னா என்னென்ன வைக்கலாம்? நீங்கள் 5 பொருள் கேட்டிருக்கீங்க இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு பெரிய தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தில் 5 கிண்ணம் வச்சுக்கோங்க. முன்னாலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சு வச்சுடுங்க. அந்த 5 கிண்ணத்தில் ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு. கல்லுப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா கடல்ல இருந்து தோன்றியது. கடல்ல இருந்து தோன்றினது அப்படின்றதுனால மகாலட்சுமினோட ஒரு கடாட்சம் நிறைஞ்சது கல்லுப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, மண் இல்லாத விதை இல்லாத விளையக்கூடியது, நீர்லேயே தோன்றி நீர்லேயே கரையக்கூடியது, இத்துணை விசேஷங்கள் இருக்கு. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு எதிர்மறை ஆற்றல்களை அறவே போக்கக்கூடியது, நேர்மறை ஆற்றல்களை தன்பால் ஈர்க்கக்கூடியது, ஒரு அதிர்ஷ்டத்தினோட அம்சமாக கருதப்படுது. ஆக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல ஒரு கிண்ணத்துல ஃபுல்லும் கல்லுப்பு. எப்பயுமே கல்லுப்புல போட்டு இப்படி தட்டக்கூடாதுமா, கோபுரமாக குவிச்சு போட்டு வச்சுக்கோங்க கல்லுப்பு முதல்ல. ரெண்டாவது வந்து பாருங்க தோரம்பருப்பு. இந்த தோரம்பருப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னாமா, தோரம்பருப்பு அப்படின்போது இதை வந்து செவ்வாயினோட அம்சமாக கருதுறோம். ஜாதகத்தில் ஒருத்தவங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கு அப்படின்னா தான் வந்து பாருங்க அவங்களுக்கு பூமி யோகம், வீடு, வாசல், சொத்து, பத்து எல்லாமே இருக்கும் அப்படிம்பாங்க. அதுக்கும் மேலே கல்யாணம் பண்ணி அந்த திருமண வாழ்க்கை கடைசி வரைக்கும் இருக்கும், குழந்தை குட்டி காலா காலத்துக்கு பிறக்கும் எப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் நல்லா இருக்கிறது அப்படின்றது பழைய காலத்தில் நம்மளோட ராஜாக்களோட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சொல்லுவாங்க, ஒப்பிடுவாங்க. எப்படி அப்படின்னா பழைய காலத்துல ராஜாக்கள் அதீதமா வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து பல நாடுகளை தன்னுள் சேர்த்த ராஜாக்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னாலே அவங்களுக்கு செவ்வாய் ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருக்குமா, அப்படி ஒரு கருத்தும் இருக்கு. ஆக இந்த செவ்வாய் அவர்களோட ஒரு இதுவா சொல்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரம்பருப்பு. செவ்வாய்க்கு பிரியமானது இந்த தோரம்பருப்பு. ஆக இது அத்தனையும் நம்மளுக்கு வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த செவ்வாய் பகவான ஒரு ஞாபகார்த்தமாகவும் அதுக்கும் மேல முருகப்பெருமானோட கடாட்சம் வேணும் அப்படின்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோரம்பருப்பு நம்ம வைக்கிறது உண்டுமா. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா விரலி மஞ்சள். பொதுவா இந்த மஞ்சளை பத்தி சொல்லணும் அப்படின்னா மஞ்சள் மங்களத்தின் அடையாளம், அம்பிகையின் சுரூபம். அதுக்கும் மேல இந்த விரலி மஞ்சளை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எந்த இடத்துலலாம் விரலி மஞ்சள் இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா வாராகி தாயாரோட கடாட்சம் பரிபூர்ணமா நினைச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த எதிர்மறை சக்திகளும் வீட்டுக்குள்ள ஊடுருவாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல மஞ்சள் அப்படின்றதுனாலே மங்களம் அப்படின்றது பிரதானமா கருதப்படுதுமா. ஆக மூணாவதா நம்ம வைக்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா விரலி மஞ்சள். மகாலட்சுமியோட வாசம் மஞ்சள், அதனால அதுவும் வைக்கணும். நாலாவதா வந்து பார்த்தீங்கன்னா அரிசி. ஒன்று அரிசி வைக்கணும், பச்சரிசி, இல்லைன்னா நெல் வைக்கணும். இந்த நெல் எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னாமா இது வந்து சந்திரனோட அம்சமாக கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் அந்த நெல்லில் தோரம்பருப்பில் இது எல்லாத்துலேயும் விழிக்கும் போது நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் அப்படின்றது எப்பயுமே இருக்காது அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த நெல் வைக்கிறாங்க. நெல் வைங்க, நெல் இல்லை அப்படின்னா பச்சரிசி வைங்க. சரிங்களா? அந்த நெல் எதுக்கு வைக்கிறாங்க? இது சந்திரனோட அம்சம். ஒரு மனுஷன் வாழ்க்கையில ரொம்ப பெரிய அளவில் உயரணும் அப்படின்னா அவன் மனசு ஆரோக்கியமா இருக்கணும், மனசு தெளிவாக இருக்கணும், புத்தி கூர்மையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனசு திடமாக இருக்கணும், திடகாத்திரமாக இருக்கணும். இப்படி பல விஷயமா சொல்லணும். ஆக அந்த மனசு தெளிவாக இருக்கணும் அப்படின்னாலே சந்திரன் நல்லா இருக்கணும். சந்திரனை வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ஜாதகத்தில் நல்லா இருக்காங்க அப்படின்னா மனசு ரொம்ப தெளிவாக இருக்கும். சந்திரன் நீச்சம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா மனசு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நாளன்னைக்கு ஒரு பேச்சு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மனசு எப்பயுமே தெளிவாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத உணர்த்தும் விதமாக இந்த நெல் வைக்கிறது உண்டு, பச்சரிசி வைக்கிறது உண்டு. அதுக்கும் மேலே எனக்கு எப்பயுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற அர்த்தமாகவும் இந்த நெல் வைக்கிறது உண்டு. சரிங்களா? கடைசியாக இருக்கிறது அஞ்சாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாணயம். நாணயம் வந்து பாருங்க, நம்மளுக்கு தங்க காயின் இருக்குது அப்படின்னா ஒரு சின்ன கப்பில் ஒரு தங்க காயின் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வெள்ளி காயின் இருக்குன்னா வெள்ளி காயின் போட்டு வைக்கலாம். இல்லை அப்படின்னா 10 ரூபாய் காயின், 5 ரூபாய் காயின், 1 ரூபாய் காயின் அந்த கிண்ணறொப்பி போட்டு வைங்க. அந்த கிண்ணறொப்பி அப்படியே குவிச்சு வைக்கும்போது அழகாக இருக்கும் நம்மளுக்கு, நல்ல ஃபுல்லும் இருக்குல்ல அப்படின்னு நம்ம மனசார யோசிப்போம், மனசார ஆசை தீர பார்ப்போம். அப்போ நம்மளோட ஒரு ஆழ் மனது நம்ம வீட்லேயும் எப்பயுமே இப்படி வந்து பாருங்க காசு நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்ற மனசு சொல்லுமா. அதுக்கும் மேலே நம்ம வேண்டிக்கணும். நம்ம வந்து பாருங்க, இன்றைய தினம் நான் உங்கள் முகத்துலலாம் முழிக்கிறேன். ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன இது சொன்னேன். இப்போ தோரம்பருப்பை பார்க்கும்போது எங்களுக்கு என்றைக்கும் சாப்பாடு பஞ்சம் இருக்கக்கூடாது, எங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்கணும், வீடு இருக்கணும், சொத்து பத்து இருக்கணும்.
இந்த நெல்லை பார்க்கும்போது என்றைக்குமே சாப்பாட்டுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, அதுக்கும் மேலே சந்திர பகவானோட அனுகிரகம் இருக்கணும். விரலி மஞ்சளை பார்க்கும்போது அம்பிகையினோட கடாட்சம், முக்கியமாக வாராகி தாயாரனோட கடாட்சம் இருக்கணும், என்றைக்குமே மங்களம் இருக்கணும். இந்த நாணயங்களை பார்க்கும்போது மகாலட்சுமி தாயார் எங்கள் வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும், செல்வ செழிப்பு என்றைக்குமே இருக்கணும், காசு பணத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொன்றுத்தையும் என்னென்னத்தை நீங்கள் வைக்கிறீங்க. கல்லுப்பு பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே சொல்லலைன்னா கூட கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மனசில் நினைக்கிறது அது பிரதிபலிக்கும் அப்படிம்பாங்க. அதுக்கும் மேலே கல்லுப்பு பார்க்கும்போது நீங்கள் வேண்டிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்கும் மகாலட்சுமி தாயாரனோட அருட்பார்வை எங்கள் குடும்பத்து மேலே இருக்கணும் அப்படின்னு காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்கள் அதை பார்த்து ஒரு செகண்ட் நினச்சிங்க அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்க அது துணியும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அது ஒரு பெரும் நன்னாள், பண்டிகை நாள், அதீத விசேஷமான நாள். ஆக அன்றைய தினம் நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ கேட்டது கேட்குற மாதிரி, நினைக்கிறது நினைக்கிற மாதிரி நடக்கும் அப்படின்றதுல ஐயம் இல்லைம்மா. ஆக இந்த பொருட்களை நம்ம வச்சு பார்க்கறது அப்படின்றது விசேஷ பலன்களை கொடுக்குமா. அதாவதுமா இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப அதிர்ஷ்டமான விஷயம் அப்படின்றது நான் சொன்னேன். அதையும் தாண்டி அன்றைய தினம் நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகளை மறக்காதீங்க. ஏன்னா பொதுவாக வந்து பாருங்க, ஒரு முக்கியமான தினங்கள்ல நம்ம செய்யப்படும் வழிபாடு அப்படின்றது பன்மடங்கு பலன்கள் அப்படின்றது கொடுக்குமா. ஆக இந்த மாதிரி ஒரு முக்கியமான தினங்களை வந்து என்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுடக்கூடாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு விசேஷமான நாட்களில் நம்மளுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சில பல உயிர்களுக்கு ஒரு தானம் அப்படின்றது கொடுக்கலாம். இப்போ மனுஷங்களுக்கு நம்ம எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணுன்ற எண்ணம் தான் இருக்கும் இல்லைங்களா? ஆக நம்ம என்ன பண்ணலாம், வாயில்லாத ஜீவன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, முக்கியமாக தெருநாய்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம ஒரு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு சாப்பாடு போடலாம், இந்த மாதிரி பட்சிகளுக்கு நம்ம உணவு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெரிய ஒரு நற்பலன்களை நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுல ஐயம் இல்லைம்மா.
ரொம்பவே அழகா தெளிவா தை பொங்கல் அன்று, தை முதல் நாள் அன்று என்ன பொருளை பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்க மேம். நல்ல பதிவா இருந்தது. நன்றி.
நன்றிம்மா.